மக்களுடைய துயரங்கள்லாம் பங்கெடுக்க மாட்டாரு, மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுக்க மாட்டாரு, மக்களுடைய தேவைகள் தேடல்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரு. ஆனா என்ன பண்ணுவாரு? நல்லா சோ காமிக்கிறதுக்கு சாமி கும்பிட தெரு தெருவா போவார். எங்க ஊர்ல மழை வெள்ளம் வந்தபோது எங்க போன, எங்க ஊர்ல பிரச்சனை வரும்போதெல்லாம் எங்க போன, எங்க ஊர்ல இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணும்போது நீ எங்க போன, இன்னைக்கு என்ன ஊர்வலம் வந்துட்டு இருக்கன்னு ஓங்கி செல்போனை கொண்டு எரிஞ்சு விட்டார். என்னைக்குடா நீங்க என் மண் என் மக்கள் நினைச்சிருக்கீங்க? அப்படி காவிகள் நினைச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை நீ வாங்கி கொடுத்துருப்பீல. இவனுங்களுக்கு தொழிலே பாலியல் தொழில் தான், பாலியல் ஜல்சா. அதை வச்சு என்னென்ன வடிவத்துல எல்லாம் வேலை பார்க்க முடியும்னு பார்ப்பான். ரவுடித்தனம் பண்ணிட்டு ஒரு சாமியாரை மிரட்டி 20 கோடி ரூபாய் கேட்கிறான், கொலை மிரட்டல் விடுறான். வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலே சல்லித்தனமான கும்பல்ங்க, கேவலமான ஜந்துக்கள். தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால என்னைக்கும் அரசியல் பண்ணிக்க முடியாது. அப்படியே உள்ள நுழைய ட்ரை பண்ணாலும் ரொம்ப நாளைக்கு நிக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு கேடு கெட்டவர்களாக காவிகள் இருக்கிறார்கள். இன்றைக்கு தர்மபுர ஆதீனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா மாசிலாமணி அவர்களை, அவர் சாமியார், 20 கோடி கொடு, இல்லாட்டினா ஓ ஆபாச படத்தையும் ஓ ஆபாச சீடியும் வெளியிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கு இந்த கும்பல். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள உங்க வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் அப்படின்னு மோடிய மேடைக்கு கூட்டிட்டு போகிற கான்வாயில செல்போனை ஓங்கி எரிஞ்சிருக்காரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர். உயிருக்கு பயந்துட்டார் மோடி. ஐயோ எதுவும் செல்போனை வெடிச்சிருமோ, பெரிய உயிருக்கு ஆபத்து வந்துருமோ பயந்து நடுங்குறாரு. ஏ எடு, ஏ எடு, ஏ எடு அப்படின்னு தங்கள் காவலாளிகளை, தங்கள் காவல் இருக்கிற அதிகாரிகளை எடுக்க சொல்லி பதறினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பிரிச்சு மேஞ்சிட வேண்டியதான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, போராடங்கள்லாம் நம்ம ஜி மோடிய புடனிலே தட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் என்னங்க, மக்களுடைய துயரங்கள்லாம் பங்கெடுக்க மாட்டாரு, மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுக்க மாட்டாரு, மக்களுடைய தேவைகள் தேடல்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரு. ஆனா என்ன பண்ணுவாரு? நல்லா சோ காமிக்கிறதுக்கு சாமி கும்பிட தெரு தெருவா போவார். சோ காமிக்கிறதுக்காக சாமி கும்பிடுன்ற பேர்ல தெரு தெருவா போவார். அங்க போயிட்டு பல்ல காட்டிட்டு நிப்பாரு. அப்புறம் இந்த கும்பலும் பூ எறிய விட்டோடனே அவர் தன்னை ஒரு மகானாவே நம்பிடுவார். நம்பிக்கிட்டு அப்படியே டிராவல் பண்ணுவார் பாருங்க. இதெல்லாம் பார்க்க சகிக்காத தென்னிந்தியா ஓட விட்டுருக்கு. இது தமிழ்நாட்டுல பல்லடத்தில் நடந்த செய்தின்னு உங்களுக்கு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு. சமீபத்துல எலெக்ஷன் முடிச்சிருந்த கர்நாடகாங்க, போன கர்நாடகா எலெக்ஷன் அப்ப இப்படிதான் அப்படியே அந்த இதுல தொங்கிக்கிட்டு நான் பெரிய ஆளு, நான் அப்படியாக்கும், நான் இப்படியாக்குன்னு வந்தாரு. யாரோ ஒருத்தர் கடும் கோபத்துல இருப்பாரு. எங்க ஊர்ல மழை வெள்ளம் வந்தபோது எங்க போன, எங்க ஊர்ல பிரச்சனை வரும்போதெல்லாம் எங்க போன, எங்க ஊர்ல இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணும்போது நீ எங்க போன, இன்னைக்கு என்ன ஊர்வலம் வந்துட்டு இருக்கன்னு ஓங்கி செல்போனை கொண்டு எரிஞ்சு விட்டார். எங்க இது கர்நாடகத்துல. அதுக்கு பிறகு கேரளா போறாரு. கேரளால போய் அங்க சீன் போறாரு. கேரளால ஏற்கனவே கொடூரமா இருப்பானுங்க சேட்டனுங்க, தூக்கி போட்டு சங்கிலே மிதிக்குங்க. ஒரு டூ வீலர் பேரணின்னு அறிவிச்சா 2 பேர் நின்றுட்டு அத்தனை பேரையும் அடிச்சு ஓட விட்டாங்க. அந்த வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ. 2 பேர் நின்றுக்கிட்டு ஒட்டுமொத்த டூ வீலர்ல வந்தோடனே அடிச்சு ஓட விட்டு டூ வீலரை போட்டுட்டு ஓடுறான், உசுரை காப்பாத்தினா போதும்னு. அங்க இருக்கிற சேட்டனுங்க, அங்க இருக்கிற தோழைங்க அடிச்சு ஓட விட்டுருவானுங்க காவிகளை. அங்க போய் நின்றுக்கிட்டு திறந்த வெளி அந்த வேன்ல போய் நின்றுட்டேன்னு கையை காட்டினா, நம்மால தான் தெருவில் எங்க பார்த்தாலும் கையை காட்டுவாரு. ஆகாய விமானத்துல உட்காந்துக்கிட்டு கையை காட்டுறாரு, எவன் பார்த்தா எட்டி பார்ப்பான்னு தெரியல. அதே மாதிரி போட்ல பெரிய கப்பல்ல போய் நின்றுக்கிட்டு இப்படியே கையை ஆட்டிட்டு இருக்காரு, அங்கே எவன் பார்க்க போறான்? இப்படி கூறுகட்டத்தனமா பண்ணி அசிங்கப்படுறது நம்ம ஜிக்கு வழக்கம். அதே மாதிரி அங்க போய் கையாட்டுறாரு, அங்கேயும் செல்போனை கொண்டு மூஞ்சிலேயே எரிஞ்சிட்டான் ஒருத்தன். அப்ப அங்கேயே அசிங்கப்பட்டாரா? பல்லடத்தை பாருங்கள் அப்படின்னு உருட்டு. நாங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள என் மண் என் மக்கள் அப்படின்னு போனோம். என்னைக்குடா நீங்க என் மண் என் மக்கள் நினைச்சிருக்கீங்க? அப்படி காவிகள் நினைச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை நீ வாங்கி கொடுத்துருப்பீல. இங்க தென் மாநிலங்கள்ல இருக்கிற நதிகளை எல்லாம் தன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இந்த தென் மாநிலங்களை சண்டை போட வச்சுட்டு இருக்கானே, இதெல்லாம் எதிர்த்து நீங்க கேள்வி ஏற்றிருப்பீங்கல்ல? ஒன்றிய அரசு எதிர்த்து கேள்வி ஏற்றிருப்பீங்களா? நீங்க என் மண் என் மக்கள் நினைச்சிருந்தா கோயில்களை இவ்வளவு கும்பாபிஷேகம் பண்ணி நீ காசே கொடுக்காத போது கூட இங்க மக்களுக்கு மீட்பு பணியில இருந்து நிவாரண பணி வரை அத்தனையும் செய்யறாங்க. அப்ப கொஞ்சமாவது கூச்சராச்சை பத்தி நீ காசு கேட்டுக்கணும்ல. இங்க நாங்க எங்க காலத்துலதான் மீனவர்கள் பாதுகாக்கப்படுறாங்க, என்னை தாண்டி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கூச்ச நாச்செல்லாம் பேசுறீல்ல. உங்க ஆட்சியில தானே மீனவர்களுடைய போட்டை புடிங்கிட்டு விடுறான் இலங்கைக்காரன். அது காங்கிரஸ் பீரியட்ல போட்டோட அனுப்புனான். உங்க ஆட்சியில போட்டை புடுங்கிக்கிட்டு அனுப்புறான். போட்டு இல்லாம வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறான் அந்த மீனவன்? நெத்தியில சுட்டு ஒரு சின்ன பையில கொண்டாங்க. அப்பதான் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆயிருந்தது. தங்கச்சி மட்ட தம்பி, தங்கச்சி மட்டத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன், ஒரு 20 வயசு 22 வயசு இருக்கும், நெத்தியில போட்டு கொண்டுட்டாங்க. ஆனா சாவே நடக்காத மாதிரி அடிக்கிறீங்க. எத்தனை பேரை இரும்பு தடியால் அடிச்சு வலைய அறுத்து போட்டை உடைச்சு சேதப்படுத்தி எவ்வளவு அட்டகாசம் அராஜகம் பண்ணியிருக்க. ஒன்னும் பண்ணலைங்க. அப்புறம் என்ன என் மண் என் மக்கள்? நாங்கெல்லாம் ஓ மக்கள் கிடையாது, இந்த tamilnadu ஓ மண்ணு கிடையாது. ப்ரௌடு கண்ணிக்கையா கன்னடியா அப்படின்னு அங்க போ, வாயில மிதிப்பாங்க, அப்படியே வடக்க ஓடி போயிரு. இங்கெல்லாம் வந்து உருட்டப்படாது. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, அதுல வந்து ஜியை கூட்டு வந்து அப்படியே குளிப்பாட்டி அனுப்பலான்னு கூட்டு வந்தா, ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், நிறைய வட இந்திய தொழிலாளர்களையெல்லாம் அந்தந்த கம்பெனியில போய் காலில் விழுந்து இந்த ஒரு நாள் பஸ்ஸு ரெண்டாவது பஸ்ஸுன்னு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு போய் இறக்கி ஏற்றி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சரி போ, உனக்கு தான் ஆள் இல்லை, நீ செஞ்சு தொலை.
ஆனா போகும்போது நம்மளுக்கு கடுப்பா இருக்கிறாங்க. என்னடே என் ஊருக்கு எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா தேர்தல்னா வந்து பல்ல காட்டிட்டு வந்து நிப்ப, அப்படி மோடி அலை வீசுதுன்னு உருட்டுவேன். இங்க வாடின்னு யாருன்னே தெரியலங்க. செல்போனை பூ எறியறதோட சேர்த்து செல்போனை எரிஞ்சிட்டேன். கரெக்டா அவருடைய முன்னாடி வந்து விழுகுது செல்போனு. இந்த பாருங்களேன், விழுந்த உடனே ஜிக்கு அரட்டி ஆயிடுச்சு. ஐயோ யாரோ வெடிகுண்டு வச்சுட்டாங்க, செல்போன் வெடிகுண்டு வெடிக்க போகுது. உங்க ஆட்சியில எத்தனை பேர் தாலி அறுத்தோம் என் பிள்ளைங்க, உங்க ஆட்சியில எத்தனை பேர் என் அண்ணன் தம்பிங்க செத்தானுங்க, உங்க ஆட்சியில எத்தனை பேர் எங்க வீட்டாளுகளை பலி கொடுத்துட்டு நீ ஆட்சியில உட்காந்துருக்க, குச்ச நாச்சமே இல்லாம. உங்க ஆட்சியில எத்தனை பயங்கரவாதிகள் எங்க நாட்டுல இருக்கிற பட்டாளத்துக்காரங்களை பூரா அடிச்சு கொண்டானுங்க. என்ன புடிங்கிட்டீங்க நீங்க? பேரு தான் ஜவுக்கி தாரு. கடுப்பு இருக்குமா இல்லையா? வச்சு செஞ்சுட்டாங்க. ஆனா இவர் பதறாரு, ஐயோ ஐயோ இது குண்டு வெடிச்சிட போகுது ஏதாவது. ஏன்னா அப்படி நிறைய நடந்திருக்கு. செல்போன் வெடிகுண்டுகளை வெடிக்க வச்சு நிறைய சம்பவம் பண்ணியிருக்காருங்க பயங்கரவாதிகள். அது மாதிரி ஏதாவது வெடிகுண்டா இருக்க போதுன்னு அதை எடுங்க அதை எடுங்க அதை எடுங்கன்றாருங்க. மக்களை பார்த்தாலே கையாட்டிட்டு இருக்கிற பீஸு உசுறு மேல அவங்ககிட்ட பயம் பயந்துட்டு அதை எடுங்க எடுங்கன்னு சொல்றது கத்தி கதறி அப்புறம் எடுத்தாங்க. இந்த சம்பவத்தவே வெளியே தெரியாத மாதிரி மறைச்சு உருட்டிட்டு தெரியுதுங்க. இதுங்க எங்க போனாலும் புடனடி வாங்குறது நம்ம ஜி 56 இன்ச்சுக்கு சகஜமா போச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆடியோ வீடியோ கட்சினாலே பட்டுன்னு மூளைக்கு ஞாபகம் வர்றது நம்ம பாலியல் ஜல்சா கட்சி தான். இவனுங்களுக்கு தொழிலே பாலியல் தொழில் தான், பாலியல் ஜல்சா. அதை வச்சு என்னென்ன வடிவத்துல எல்லாம் வேலை பார்க்க முடியும்னு பார்ப்பான். சொந்த கட்சிக்காரனவே ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி அவங்கள வேவு பார்த்து பாலியலா சிக்க வச்சு ஒரு ட்ராப் பண்ணி அவனுக்கு மாட்டை வச்சு தெருவில் அனுப்பி விட்டுருவான் தன் எதிரிகளை. தனக்கு எதிராக மேலே நின்றுக்கிட்டு நமக்கு அதிகாரம் பண்ணா அந்த ஆளுக்கு எதிராக பெண்களை கிளப்பி விட்டு அல்லது பெண்களை அந்த ஆளையும் சேர்த்து விட்டு அதை வீடியோ எடுத்து கையில வச்சுக்கிட்டு அடக்கி வாசி அடக்கி வாசின்னு சொல்றது பாரதிய ஜனதாவினுடைய வழக்கம். அதனாலதான் நாம என்ன சொன்னோம் அப்படின்னா, என் மண் என் மக்கள் யாத்திரை தொடங்குற அன்னைக்கு என் வீடியோ என் ஆடியோ அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு கதற விட்டோம். ஞாபகம் இருக்குங்களா? இன்னைக்கு இந்த பாலியல் கும்பல், இந்த பாலியல் ஜல்சா கும்பல் என்ன பண்ணிருக்கு? தருமபுரி ஆதீனத்தை மிரட்டியிருக்கு. உங்களுக்கு தெரியும், அவர் தான் வந்து இந்த தண்டை பிடிச்சிட்டு போனாரு, என்ன செங்கோல், தருமபுரம் ஆதீனம் தான் போய் பிடிச்சிட்டு போனாரு. ஓவரா சீனை போட்டாரு, பல்லாக்குல போனாரு, இங்க இருக்கிற RSS ரவியை கூப்பிட்டு மடியில உட்கார வச்சார், எல்லாத்தையும் பண்ணாங்க. இன்னைக்கு பார்த்து முடிச்சு விட்டாங்களா? உட்கார வச்சு ஆப்பு வச்சாங்களா? சொந்த காசுல இவரு சூனியம் வச்சுக்கிட்டாரு தருமபுரம் ஆதீனம். இவன் பூரா நச்சு பாம்பு, இவனுக்கு எந்த அறமும் இருக்காது, எந்த நேர்மையும் நியாயமும் இந்த கும்பலுக்கு தெரியாது. இவன் பாலியலா சுரண்டத்தான் பார்ப்பான். கட்சியில இருக்கிற பெண்களை கதறாங்கன்னா பாத்துக்கங்களே.
அப்ப என்ன பண்ணிருக்கணும் இவரு? சிக்கி செதறிட்டாரு நம்ம தருமபுரம் ஆதீனம். 20 கோடி ரூபாய் கேட்டிருக்கான். ஓ வீடியோவையும் ஆடியோவும் வெளியிட்டுருவேன், 20 கோடி ரூபா கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. வினோத்னு ஒரு பையன், அவன் வந்து இளைஞர் அணியினுடைய செயலாளரோ தலைவரோ ஏதோ இருக்கான். அவன் தான் கேட்டிருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஆதீனத்தினுடைய நேரடியான அவருடைய பிஏ இருப்பார்ல, பர்சனல் அசிஸ்டன்ட், அவரை பார்த்துருக்காரு. அவருக்கு போனை போட்டு, இங்க பாரு, உங்க சிடியும் வீடியோ எங்ககிட்ட இருக்கு, நாங்க ஒரு சேனலுக்கு அனுப்பிடுவோம், அசிங்கப்படுத்தி உங்க ஆதீனத்தை இழுத்து மூடுற மாதிரி ஆக்கிடுவோம், அதனால இதுல இருந்து நீ தப்பிக்கணும்னா 20 கோடி கொடு, எங்களை ஏமாத்தலாம்னு நினைக்காத, ஏன்னா நாங்க ரவுடிங்க, எங்க கூட எல்லாம் ரவுடிங்களா தான் இருக்கிறாங்க, ரவுடிங்க கிட்ட சங்காத்தம் வச்சுக்காத, ரவுடிங்க கிட்ட வச்சா உன்னை கொலை பண்ணிடுவாங்க உள்ள பூந்து, அதனால போலீஸ்க்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு போகாம 20 கோடியை ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு கொடு. என்னங்க அது பகல் கொள்ளையா இருக்கு, ஏதோ கொடுத்து வச்சு மிரட்டுற மாதிரி. நீங்க இங்க மட்டும்தான் நினைக்காதீங்க, நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணுங்களே, டொனேஷன் கேட்டு மிரட்டிய பிஜேபின்னு போடுங்க, ஒரு 100 ஸ்டோரி வரும். தெரு தெருவுக்கு அதை தான் பண்றானுங்க. நேத்து நேரம் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கடையில போய் 20 ரூபாய்க்கு மல்லு கட்டி நிக்கல இந்த பிச்சைக்கார பசங்க, 20 ரூபாய்க்கு மல்லு கட்டி நின்றுட்டு, சரி இவங்களை பிச்சைக்காரன்னா பிச்சைக்காரங்களுக்கு அசிங்கமாயிரும், அது வேற யோசிச்சு பேச வேண்டியிருக்கு. ஏன்னா பிச்சைக்காரங்களுக்கு கூட ஒரு நியாயம் யதார்த்தமா இருக்குங்க, இவனுங்களுக்கு தான் எதுவுமே இல்லையே, தா பொண்ணுல மா பொண்ணு எடுக்கிறவனாச்சே. அப்ப அந்த பிள்ளைகிட்ட 20 ரூபாய்க்கு வாங்கி அசிங்கப்பட்டுட்டு மறுநாள் போய் அந்த பிள்ளைய மிரட்டி அந்த பிள்ளைகிட்டே ஒரு வீடியோ வாங்கிட்டு வந்து போட்டு நாங்க யோகியமானா அப்படின்னு வைங்க, நாங்க யோகிய கூந்தல் அப்படின்னு வைங்க. இன்னைக்கு அசிங்கப்பட்டானா? ரவுடித்தனம் பண்ணிட்டு ஒரு சாமியாரை மிரட்டி 20 கோடி ரூபாய் கேட்கிறான், கொலை மிரட்டல் விடுறான். அவர் ஓடி போய் 25ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்த கும்பலையும் அத்தைக்கா தூக்கிருச்சு tamilnadu போலீஸ். வினோஜ் உட்பட மனோஜா அவன் இவன ஒரு 4 பேர் மொத்தமா தூக்கி உள்ள போட்டுருச்சு. அடுத்து இன்னைக்கு பிஜேபியினுடைய மாவட்ட தலைவர் அகோரம் காரி புளிச்சு துப்பினும் போல தோணல. இவனுங்கெல்லாம் கட்சி நடத்தி யாருக்கு நல்லது பண்றது கட்சி நடத்துறான்? புடுங்கி தின்ன கட்சி நடத்துறான், சுரண்டி தின்ன கட்சி நடத்துறான். முதல்ல இந்த ஆதீனங்கள்லாம் எதுக்கு ஆரம்பிச்சது, எங்க போய் நிக்கிறீங்க? தர்மபுரம் ஆதீனத்துக்கு என்னைய நல்லா தெரியும், நான் உங்கள்கிட்ட நேரடியாவே இந்த காணொலி மூலமா சொல்றேன். நீங்க சைவத்தை வளர்க்கறதுக்காக ஞான சம்பந்தரால் உருவாக்கப்பட்ட அந்த ஆதீனம் தான் இந்த தர்மபுர ஆதீனம். தமிழை வளர்க்கறதுக்காக ஏராளமான தமிழ் மொழியில் இருந்த சுவடிகளை எல்லாம் எடுத்து தேத்தின இடம் தர்மபுரம் ஆதீனம் போலதான் திருவாவடுதுறை ஆதீனமோ. மீனாட்சி சுந்தரனார் ஒரு தமிழ் ஸ்காலரு, அவருக்கு அடுத்து அவருடைய மாணவராக இருந்ததான் தமிழ் தாத்தா உவே சாமிநாதர். இவங்கெல்லாம் ஆதீனத்துல படிச்சவங்க. இன்னைக்கும் தமிழ் இலக்கியங்களை கத்துக் கொடுக்கிற வேலையை ஆதீனத்தில் இருக்கிற மடங்களும் கல்லூரிகளும் கத்துக் கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் விட்டுவிட்டு எங்க போய் நிக்கிறீங்க கையேந்திட்டு? பார்ப்பன அதிகாரத்திமிர் கொண்டவர்களுக்கு அடியால் வேலை பார்க்கறது கூட போய் நீங்க நிக்கிறீங்க. நீங்க பார்ப்பனியத்தை எதிர்த்த கும்பலுங்க.
இந்த மடத்துல இருந்த இந்த மடங்கள் எல்லாம் பார்ப்பனியத்திற்கு எதிராக வேலை பார்த்த மடங்களாகவும் இருந்தது. பிற்காலத்துல தமிழ் இலக்கியங்களுக்கான வேலைகளை பார்த்த மடங்கள் நிறைய வந்து தமிழ் இலக்கிய ஓலைச்சுவடிகளை பதிப்பிச்ச மடங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் விட்டுப்புட்டு இன்னைக்கு போய் யாருக்கிட்ட கையேந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க? பாலியல் சுரண்டல செய்கிற எந்த அறமும் இல்லாத ஒரு பாலியல் ஜல்சா கட்சிக்கிட்ட போய் கையேந்தி நிக்கிறீங்க. இன்னைக்கு வந்துட்டானா, அசிங்கப்படுத்திட்டானா? இது உங்களுக்கு தேவையா? ஆதீனங்களுக்கு இது தேவையா? சைவமும் வைணவத்தையும் வளர்க்கறதுக்காக இந்த ஆதீனங்களும் மடங்களும் இருக்குன்னா எதுக்கு நீங்க போறீங்க? இன்னைக்கு வந்து வீட்டு வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டானா? அப்ப தூக்கி எறியணும்ல இவனை. இவன் உங்களை பயன்படுத்திக்கிறான், நீங்க அங்க சோரம் போறீங்க. உங்களை பயன்படுத்திக்கிட்டு பின்னாடி உங்களை வச்சே காசு புடுங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான். இவனுக்கு எந்த அறமும் எந்த நேர்மையும் எந்த நியாயமும் எந்த தர்மமும் தெரியாது. சோ இவனுக்கு நீங்க சொம்பு தூக்குனீங்க, இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க. அன்னைக்கே நான் எச்சரிச்சேன், தர்மபுரம் ஆதீனத்துக்கே தெரியும் என்னை பத்தி. அன்னைக்கே நான் எச்சரிச்சேன். அன்னைக்கு தொலைக்காட்சியில உங்க ஆதீனத்துல இருந்து ஒருத்தர் வரும்போது நான் அன்னைக்கு எச்சரிச்சு பேசியிருக்கேன் தொலைக்காட்சி விவாதத்துல. இதெல்லாம் நடக்கும்னு அன்னைக்கே சொன்னேன். இன்னைக்கு நடந்துருச்சா? அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க இந்து மதம்ன்ற போர்வையில உங்களை சுரண்டுறதுக்கும் உங்களை வச்சு ஏற்பாடு பண்றதுக்கும் ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு. அதுல முழிச்சுக்கணும். உங்க வேலையை நீங்க இயல்பா சாமியை கும்பிடுங்க, பக்தர்களை திரட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, அது உங்க வேலை. ஆனா உங்களை சுரண்டி ஒரு கும்பல் உங்க இந்து மதம்ன்ற பேர்ல செய்யுதுன்னா அதை கூட புரிஞ்சுக்கிற முடியாம மூளையற்றவர்களாக நீங்க இருக்கக்கூடாதுன்றத என்னுடைய வருத்தம். நான் கடுமையான சொல்ல தான் பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா நீங்க அப்படிதானே செம்பு தூக்கிட்டு தெரிஞ்சீங்க, இன்னைக்கு அசிங்கப்பட்டீங்கல்ல. அப்போ ஒரு பக்கம் tamilnadu கடாசிக்கிட்டு அடிக்குது சாதாரண மக்கள் கூட, இன்னொரு பக்கம் மடங்களை பயன்படுத்திக்கிட்டு குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க மேல அலிகேஷன் சொல்லி அவங்க மேல கேவலமா ஒரு குற்றச்சாட்டை வச்சு அசிங்கப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்கு இந்த கும்பல். இதுதான் காவியினுடைய வேலை, இதைத்தான் காவி செய்யும். புரிஞ்சுக்கிட்டவன் புத்திசாலி, தெம்பா கெத்தா நிக்கலாம் காவிக்கு எதிரா. புரியாதவன் அடிமாடா போவான். அப்படித்தான்.